வருஷம் வருஷம் அதிரசத்துக்கு மாவு தயார் பண்ணுறது ரொம்ப பயத்தோடையும் கவனமாகவும் வந்து தயார் பண்ணுவோம். ஒரு சில பேருக்கு அது வராது, கல் மாதிரி இருக்கும், ஒன்று வந்து அப்பம் மாதிரி தண்ணியாக போயிடும். அதெல்லாம் இல்லாமல் ஒரு நல்ல பர்ஃபெக்டான ஒரு அதிரசம் செய்யலாம் அப்படிங்கிறது தான் இந்த ரெசிபி.
கடையில் பச்சரிசி நல்லா குண்டு குண்டு அரிசியாக இருக்கும்ல, அந்த அரிசி வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு கிளஞ்சிட்டு நல்லா அரிசியை க்ளீன் பண்ணிவிட்டு அந்த தண்ணியெல்லாம் வடிஞ்சதுக்கப்புறம் ஒரு காட்டன் துணியை விரித்து ஃபேன் காற்றுல நீங்கள் வந்து காய வச்சுருங்க. அதை நம்ம அப்படி கையை வச்சுட்டு எடுத்தோன்னா அந்த அஸ் அரிசி வந்து ஒன்று ஒன்றா வந்து ஒட்டும். ஈரப்பதம் இருக்கும், ஆனால் தண்ணி இருக்காது. ஒரு லைட்டான ஈரப்பதம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். எடுத்தோன்னா அந்த மாதிரி பொல பொலன்னு கொட்டும். இதை வந்து மிக்சியில் வந்து நான் வந்து ஒன்றரை கிலோ வந்து அரிசி வாங்கினேன். அதே மாதிரி ரெண்டு கிலோ வெல்லம் வாங்கியிருக்கேன். வெல்ல பாகு வந்து நான் தயார் பண்ணும்போது அளவு சொல்கிறேன். இப்போது வந்து நான் அதை கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கிறேன். கொர கொரன்னு இல்லாமல் எந்த அளவுக்கு நம்மளால் அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் வந்து இதை அரைச்சி எடுத்துக்கிறேன். அரைச்சி எடுத்துகிட்டு நான் வீட்டில் இருக்க சல்லடையை வச்சு சலிச்சு எடுத்துக்கிறேன். கொர கொரன்னு உள்ளதை தனியாக வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கிறேன். நீங்கள் வந்து நிறையா மாவு சேர்த்திங்க, இல்லை என்னால் இதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் போய் ரைஸ் மில் பக்கத்தில் இருந்துச்சு அப்படின்னா அங்கே கொடுத்து நீங்கள் அரைச்சி வாங்கிட்டு வந்து நீங்கள் சலிச்சுக்கலாம். இல்லை அவங்களே சலிச்சு கொடுத்துருவாங்களா அப்படிங்கிறது தெரில. இந்த மாதிரி கொர கொரன்னு உள்ளதை வந்து வேறு ஒரு இதுக்கு வந்து நம்ம கிச்சடின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு கூட நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். பட் இருந்தாலும் மறுபடியும் இந்த கொர கொரன்னு உள்ளதை ஒரு தடவை அரைச்சி சலிச்சு நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கொர கொரன்னு இருக்கிறத ரெண்டு கை போட்டு இதை நல்லா வந்து கிளறி கிளறிடலாம். மாவு வந்து இந்த மாதிரி இப்படி பண்ணும்போது இப்படி அழகாக வந்து சாஃப்டாக இருக்கும். மாவை தொட்டாலே அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், ஜில்லுன்னு இருக்கும். அந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம பிடிச்சோம் அப்படின்னா அந்த மாதிரி உருண்டை பிடிக்கிற மாதிரி வரணும். அந்த மாதிரி இருக்கணும். மாவு வந்து ரொம்பவும் நைஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் கொர கொரன்னு இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருக்கணும். இந்த கொர கொரன்னு இருக்கிறதுல ஒரு ரெண்டு கை வந்து நான் நைஸாக உள்ள மாவில் கலந்துக்கிறேன். கலந்துட்டோம் அப்படின்னா தான் கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கிறதும் கொஞ்சம் வேன் வேணும். அதனால் வந்து நான் இதில் ரெண்டு கை வந்து போட்டு நான் கலந்து தனியாக துணியை வச்சு மூடி எடுத்துக்கிறேன். இது வந்து மாவு வந்து ஈரப்பதத்தோடு தான் இருக்கணும். ரெண்டு கிலோ வெல்லம் வாங்கினேன். அதில் நாலு வெல்லம் வந்து நான் தனியாக எடுத்து வச்சுட்டு பேலன்ஸ் வெல்லத்தை வந்து நான் தண்ணி ஊற்றி வெல்லம் வந்து லைட்டாக மூழ்கிற அளவுக்கு, ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ரொம்ப ஊற்றுனீங்கன்னா தண்ணியாக போயிடும். வெல்லத்தில் உள்ள குப்பை இதெல்லாம் வந்து இந்த நுரை வரும்போது அந்த டஸ்ட்டெல்லாம் வந்து மேலே இருக்கும். அதை வந்து நம்ம மெது மெதுவாக எடுத்து கீழே ஊற்றிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் டஸ்ட்டெல்லாம் வந்து அவ்வளோவா இருக்காது.
கொஞ்சமாக ஜீனியை எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஏலக்காய் போட்டு நீங்கள் ஏலக்காய் பவுடர் ரெடி பண்ணிக்கோங்க. நான் அப்படி தான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நுரையா வரும்போது அந்த டஸ்ட் எல்லாமே வந்துடும். நம்ம அதை வந்து எடுத்து இது பண்ணிக்கலாம். இது தனியாக ஒன்றும் ஃபில்ட்ரு பண்ணி அதுக்கப்புறம் வந்து அந்த டஸ்ட்டெல்லாம் வடிகட்ட ஒன்றும் தேவையில்லை. அந்த மாதிரி கார்னரில் உள்ளதை எல்லாத்தையுமே நம்ம எடுத்து போட்டோம்னா இதில் உள்ள குப்பை எல்லாமே வெளியில் வந்துடும். லைட்டாக வந்து பச்சரிசி மாவு கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த குப்பையெல்லாம் வெளியில் வந்துடும். தண்ணியில் வந்து இந்த மாதிரி ஊற்றி பார்த்திங்கன்னா பிரிஞ்சு போணுச்சுன்னா இன்னும் பாகு வந்து சரியான பதத்துக்கு இல்லைன்னு அர்த்தம். இப்போ பாகு கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கம்பி பதம் இருக்கும். அந்த ஒரு கம்பி பதம் வந்துச்சுன்னா கரெக்டான பதத்தில் இருக்குதுன்னு அர்த்தம். இந்த மாதிரி பாகு வந்து நம்ம தண்ணியில் ஊற்றும் போது அது எங்கேயும் கரைஞ்சி போகாமல் ஒரு இடத்துல நின்றுச்சு அப்படின்னா கரெக்டான பதம். டக்குன்னு கேஸை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ வந்து கூட ஒரு ஆள் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணுறீங்க அப்படின்னா மாவு நிறையா இருந்தாலும் கூட ஒரு ஆள் வச்சுக்கோங்க. ஃபேனை ஆஃப் பண்ணிக்கோங்க. ஃபேன் போட்டு பண்ணாதீங்க. இப்போ வந்து ஈரமே இல்லாத பாத்திரத்தில் அந்த பவுட்ரை வந்து நம்ம போட்டுக்கிறோம். பச்சரிசி மாவை கொஞ்சமாக பாவு ஊற்றி மெது மெதுவாக அந்த மத்து கட்டைன்னு சொல்லுவாங்கள்ல, பொங்கல்லாம் கிண்டுவோம்ல, அந்த கட்டை இருந்தாலும் சரி, இல்லை தோசை கரண்டி இருந்தாலும் சரி, அதை வச்சு கட்டி இல்லாமல் கிண்டி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மாவு கட்டி இல்லாமல் உதுத்து விட்டு உதுத்து விட்டு நீங்கள் வந்து அந்த சூட்டோட பாகு சூடோடு இருக்கிறதோட நீங்கள் கிளறிக்கிட்டே வரணும். பாகு மட்டும் நீங்கள் வந்து பொறுமையாக நிதானமாக பக்கத்துலேயே நின்று அதை மட்டும் நீங்கள் கரெக்டான லெவலுக்கு கொண்டு வந்துட்டிங்கன்னா போதும், அதிரசம் வந்து உங்களுக்கு ரெடி ஆயிரும். ரொம்பவும் கல் மாதிரி இல்லாமல் சாஃப்டாகவும் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். மொறு மொறுன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து ஊற்றி பாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இதை நீங்கள் வந்து இதை வந்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ நீங்கள் கிண்டுறது ஒரு ஆள், மாவு வந்து போடுறது ஒரு ஆள், அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஈஸியாக இருக்கும். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி கூட ஒரு ஆள் ஹெல்ப்புக்கு வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் செய்யும்போது கொஞ்சம் வந்து நல்லாயிருக்கும். பண்ணுறதுக்கும் கட்டி இல்லாமல் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒருத்தவங்க போடவும் ஒருத்தவங்க வந்து அதை வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். மத்துக்கட்டை வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா கை வலிக்காமல் இருக்கும். நான் வந்து ஓ இது வந்து எனக்கு பழகுனதுனால நான் வந்து ஒரு ஆளாக இருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக நிதானமாக பண்ணிட்டேன். கடைசியாக நல்லா கிண்டி விட்ருங்க. இந்த மாதிரி இருக்கணும். மாவு எடுத்து ஊற்றணும் அப்படின்னா இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும். ஏலக்காய் பவுடர் போட்டுட்டு நெய் விட்டுட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. நெய் ரொம்ப போட்டுறாதீங்க. கிளறி விட்டுட்டு சுற்றி உள்ளதெல்லாம் வலிச்சு விட்டுட்டு ஒரு வெள்ளை துணி எடுத்துக்கோங்க. அதை வந்து எல்லாத்தையும் வலிச்சு விட்டுட்டு லைட்டாக மேலே நெய் ஊற்றிட்டு வெள்ளை துணி வச்சு கட்டிடுங்க. மூடி வச்சு மூடாதீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.